என்ன கிடையாது சணல்.
சணல்.
என்ன சணல் ஆடுன்னு சொல்றது? பைரவர் கோயிலில் தான் இந்த வேள்வியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அது அப்பப்பா நீங்கள் இப்ப மகன் மூன்றாவது தலைமுறையா வளர்த்து கொண்டிருக்கிறீங்க. நல்ல ஒரு கருத்த கிடாய் வந்து அப்படியே மெழுகி போலீஸ் மாதிரி இருக்குது, மெழுகி விட்ட மாதிரி கிடக்கு இந்த கிடாய். அதுக்கு 2 வயசு. இப்போ பார்த்தோம்னா அவர்களே, கிடாயை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் டிராக்டர்ல எல்லாம் லைட் எல்லாம் பூட்டி அலங்கரித்து நல்லா வடிவா எல்லாம் வெளிக்கெடுத்தி வந்து ஊர்வலமாக வந்து எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இப்படியே வந்து ஊர் வந்து சுற்றி கொண்டு தங்களோட வீட்டை கொண்டே வந்து இந்த கிடாயில வந்து கட்ட போயிடும். பார்த்து கொண்டே போவோம் வாங்கோ. வாங்குறவர்களே, நாங்கள் இப்போ முதலாவதாக வீட்டை போக போகிறோம். இந்த வீட்டை பார்த்தோம்னு சொன்னால் ஆட்கள் நல்லா எல்லாம் வந்து தூங்கி கொண்டு நிற்கணும். இப்போ தான் வந்து ஆடு வந்து கொண்டு வந்து கட்டி இருக்கணும். போய் பார்ப்போம் எப்படி இந்த ஆடு வந்து இருக்குன்னு சொல்லி.
என்ன
வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சித்தங்கேணியில் வந்து வேள்வி வந்து நடந்து கொண்டிருக்குது. வேள்வி என்று சொல்லி சொன்னால் நிற்கிற மாதிரி சின்ன கிடாயில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து இது வந்து என்ன கிடான்னு சணல்.
சணல்.
என்ன சணல் ஆடுன்னு சொல்றது? சணல் ஆட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பண்டி குட்டிகளை மாதிரி தான் நிற்கிறோம். அந்த அளவுக்கு வெயிட் போட்டு நிற்கிது. பாமண்ணா கிட்டத்தட்ட இப்போ எத்தனை வருஷம் வளர்த்தி என்ன இந்த கிடை?
இப்போ 4 வருஷம்.
4 வருஷம்.
4.
4 வருஷம் வளர்த்தி. மற்றது பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்போ எவ்வளோ காலம் இப்போ செய்து கொண்டிருக்கிறீங்க இப்போ கிடாய் வளர்க்குறன்றது?
இது எங்கட அப்பப்பா
அப்பப்பா காலத்துல இருந்து அதான் பரம்பரை பரம்பரையா அப்படியே செய்து கொண்டிருக்க. ரைட். இப்போ இந்த கிடா வளர்க்குறது வந்து என்ன மாதிரி ஒரு போட்டி மாதிரி போகுதா இல்லை எப்படி போகுது?
நாங்கள் கோயிலுக்காண்டி தான், போட்டியாண்டு கோயிலுக்காக தான் நாங்கள் போட்டியாண்டு இல்லை,
கோயிலுக்காண்டி போட்டி அண்டில கோயிலுக்காண்டி போறோம். வளர்த்தா ஒரு கெத்து மாதிரி என்ன
வளர்த்து.
மகன். அதாவது அப்பப்பா நீங்கள் இப்ப மகன் மூன்றாவது தலைமுறையா வளர்த்து கொண்டிருக்கிறீங்க. மட்ட பெரிய ஆடை கட்டையிலையோ சணல் தானே இந்த முறை?
மாத்தி மாத்தி.
மாற்றி மாற்றி கட்டு.
ஆ ரைட்டு. இந்த முறை சாணல் ஆடணும். ரைட். இப்போ பல்லு போடுறேன்னு சொல்லினா பல்லு இப்போ எத்தனை? 4 பல்லு போடு. 2 பேரும் நல்ல வேலை. அது அங்கே நிற்கிற கருப்பு வந்து கொஞ்சம் உயர்ந்த மற்ற இடம் போல, மற்ற உயரம் இருக்கு.
ஓ, அது jaffna பேர்.
பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக வந்து இந்த வேள்விக்கு வந்து கிடாய் வளர்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னி குட்டிகள் மாதிரி தான் நிற்கணும். வேணும். இதில் சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரி என்ன இப்போ தீத்துறது என்ன மாதிரி? இப்போ காலம்புரை பின்ன எத்தனை நேரம் தீத்துவீங்க?
நாங்கள் ரெண்டு நேரம் தீத்துறது.
2 நேரம் சாப்பாடு என்ன மாதிரி? இப்போ சாப்பாடு அன்னைக்கு என்ன மெயினாக இப்போ வைப்பீங்க?
சாப்பாடு வந்து எல்லாம் இப்போ பொதுவாக விற்கிறோம்.
பொதுவாக எல்லா இலகுலையல் மற்ற தாவடு எல்லாம் சாப்பிடும். ரைட். இப்போ மற்ற இது நாளைக்கு வெளியில் வெட்டுறத நாளைக்கு கிடையாது.
ஓ, நாளைக்கு கோயில்.
எங்கள் பக்கத்தில் இங்கே வைரர் கோயிலில், வைரர் கோயிலில் நாளைக்கு வெட்டுப்பட போய் நாக்கெல்லாம்.
ஓ, பைரவர் கோயில்.
சரி, ஓகே, நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி.
இப்போ பார்த்தோம்னா அவர்களே, சித்தங்கேணி வேள்வி வந்து இன்றைக்கு வந்து இந்த வருஷம் வந்து மிக கோலாகலமாக நடந்து கொண்டிருக்குது. அப்படியே வாங்க, ஒவ்வொரு ஆக்களும் வந்து தங்களோட வீட்டுல வந்து தாங்கள் வளர்த்த கிடாயில வந்து இன்றைக்கு காட்டி கட்டி வச்சிருக்கணும். ஆப்பா, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் நல்ல ஒரு மன்ற கலர் ஆடோட தனி நிறம் என்ன ஐயா? மண் நிறம்.
இதெல்லாம்
ஓ, இப்போ எத்தனை 2 வருஷமோ ஆளுக்கு 2 வயசு, 2 வயசு. எத்தனை பல்லு போட்டுட்டார்? 2 பல்லு போட்டுட்டார். ம், நல்ல ஒரு பின்னுக்கு ஒரு நல்ல வடிவான ஒரு நெளி நெளி மாதிரி என்ன அந்த முதுகுல கோடு. சரி ஐயா. ஓ, கிட்டத்தட்ட வந்து இந்த வேள்வி திருவிழாவை பார்க்கறதுக்கு வந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து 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 கொண்டே இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த கிடாய்கள் ஒவ்வொன்றின் வந்து தன்மை, அதாவது வந்து எப்படி வளர்த்திருக்கிறார்கள், அதாவது அந்த கட்டுமஸ்தானம், உடம்பு போன்றவற்றை வந்து மதிப்பிட்டு வந்து அதை வளர்த்தவர்களுக்கு வந்து சொல்லுகின்ற போது அதுதான் வந்து அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் போது உண்மையிலே வந்து பல்வேறு வந்து பார்த்து அந்த கிடாய்களினுடைய தோற்றங்களை பார்த்து இந்த கிடாய் நல்லா இருக்கு, இந்த கிடாய் இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி தங்களோட கருத்தையும் வந்து முன் வச்சு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே வந்து இது வந்து சொல்றது வந்து ஒரு கோயிலினுடைய ஒரு வேள்வி அதுக்கு பலியிடுகிறதுன்றதை தாண்டி வந்து உண்மையிலேயே எங்களுடைய பண்பாட்டில் வந்து குறிப்பாக தமிழர்களுடைய வந்து இந்த கிடாய் வளர்ப்பு வந்து ஒரு கலாச்சார மரபாக வந்து பேணப்பட்டு வருது. ஏன்னு சொல்லி சொன்னா இந்த அதாவது இந்த கிடாய் வெட்டுக்கு தந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து மிருக பலியை தடுக்கணும் என்று சொல்லி வந்து தற்காலத்துல வந்து பல பிரச்சனைகள் வந்து நம்ம இது எல்லாத்தையும் மீறி வந்து இந்த எங்களுடைய வளமைகள் வழக்காறுகளை வந்து பாதுகாக்கிறத வந்து நோக்கமாக கொண்டுதான் இந்த கிடாய், அதாவது இந்த வேள்வி திருவிழாக்கள் வந்து கொண்டாடப்பட்டு வருது. ஒரு சிறப்பம்சமாக தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
கடற்கரையோரம் நடக்கிற காதல் கல்யாணம் முடிப்பது எதிர் நீச்சல். கணக்குக்கு மேலே பிள்ளைய பெற்றி காலம் கழிப்பதும் எதிர் நீச்சல். கண்மூடி பழக்கம் மண்மூடி போக கருத்து சொல்லுவது எதிர் நீச்சல்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? பானை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம்.
பார்த்தோம்டா உறவுகளே, இந்த வைரவர் கோயிலில் தான் நாளைக்கு வந்து வேள்வி வந்து இடம்பெற போகுது. அந்த வேள்வி வந்து நாளைக்கு அதிகாலையில் வந்து இடம்பெற போகுது. இங்கே இருக்கிற பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா வைரவர் கோயிலில் தான் இந்த வேள்வியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டு காலமாக வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து அந்த ஊரில் வந்து இந்த வேள்வி திருவிழா நடைபெற்று வருகிறது. உண்மையிலேயே நாங்கள் பலர் வந்து சொல்றது என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆகமம் அதாவது வந்து உயிர் பலி கொடுக்கிறது வந்து பிழை என்று பல்வேறுபட்டவர்கள் வந்து பல விடயங்களை வந்து இதை விமர்சிக்கிறார்கள். ஆனால் என்னதான் இருந்தாலும் வந்து எங்களுடைய குறிப்பாக தமிழர்களுடைய மரபில வந்து இந்த ஆகமம் சாராத வழிபாட்டில் வந்து இந்த வேள்வி, பொங்கல், படையல் எல்லாம் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா தான் காணப்பட்டு கொண்டு வருது. அதை வந்து மக்கள் தங்களோட பரம்பரை பரம்பரையா அப்பா, தாத்தன், பாட்டன், பூட்டன் என்று சொல்லி தங்களோட பரம்பரை பரம்பரையா கடத்தி கொண்டு வருகிறார்கள். உண்மையிலே இது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, குறிப்பாக ஒரு பலியிடுதல் என்றதை தாண்டி வந்து கிடாய் வளர்க்கின்ற மக்களுக்கான ஒரு பொருளாதார உற்பத்தியாக கிடாய் வளர்ப்பு வந்து காணப்படுது.
வழிபட்டுக்கோங்க. சீனன் ஆராய்ந்து பின்னுக்கு பின்னால ஆராய்ந்த.
உறவுகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அத்தோட எங்களுடைய இந்த Venus vision வலையொலத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம்.